அமித்ஷா கிட்ட தான் மோடி வந்து பிரைம் மினிஸ்டராக வேலை பார்க்குறார்.
ஓ, மோடியை விட அப்ப அமித்ஷா பெரிய ஆளுன்றீங்களா?
அமித்ஷா தான் பவர்ஃபுல், அமித்ஷா தான் மெயின். அவர் தான் வந்து நீ இருப்பா, நீ பிரைம் மினிஸ்டர் இருந்து வேலை பாரு, நான் மற்ற வேலையெல்லாம் பார்க்குறேன் அப்படின்னு அவர் தான் நாட்டை கையில் வச்சுருக்கார். உண்மையான சர்வாதிகாரி, இந்தியாவுடைய சர்வாதிகாரி இப்போ இருப்பவர் வந்து அமித்ஷா தான். அதானியை வந்து அமெரிக்க அரசாங்கம் கைது செய்ய சொல்லிருக்குது, அதை பற்றி ஒரு வார்த்தை யாரும் கேட்கலையே, திசை திருப்பி மாற்றிட்டாங்க. என்னைக்கு Mohan Bhagwat சொல்லிட்டாரோ அன்னைக்கே அமித்ஷா கதையும் மோடி கதையும் முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம்.
ஆனா இந்த பக்கம் பாஜகவுல மிகப்பெரிய ஒரு ஆளாக வந்து மோடி அவர்கள் இருக்காரு இல்லைங்க ஐயா, அதை வந்து எப்படி அவரை வந்து இது பண்ண முடியும்?
என்ன ஆளாக இருந்தாலும் RSS முடியாது இருந்துச்சுன்னா வீட்டுக்கு தான் போகணும். அத்வானியை விட பெரிய ஆள் இருக்க முடியுமாம்மா? நீங்கள் அவர் இன்னும் உயிரோடு தான் இருக்கார், தெரியுமில்ல?
தெரியுங்க.
யாராவது சீந்துறீங்களா? முதல்ல அந்த பெண் எம்பியினுடைய மனநிலையை பரிசோதிக்கணும்.
எதனாலங்க ஐயா அப்படி சொல்றீங்க?
rahul gandhi மேலே ஏதோ இருக்கலாம் இருக்கு அவங்களுக்கு, அதெல்லாம் பேசக்கூடாது இன்றைக்கி, அது தப்பாக போய்டும்.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலின் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் மற்றும் மருத்துவர் திரு காந்தராஜ் அவர்கள். வணக்கம் ஐயா. ஐயா, அமித்ஷா அவர்கள் நாடாளுமன்றத்தில் பேசிய விவகாரம் உங்களுக்கே தெரியும். அம்பேத்கர் அவர்களை வந்து இழிவுபடுத்தக்கூடிய விதமாக பேசினார். அம்பேத்கர் அம்பேத்கர்னு நீங்கள்லாம் பேசிட்டு இருக்கீங்க, இதுக்கு பதிலாக கடவுளுடைய பெயரை நீங்க சொன்னா கூட வந்து ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் வந்து சொர்க்கம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் பேசியிருக்காரு. இது குறித்தான உங்களுடைய பார்வைங்க?
அவர் சொன்னதில் ஒரு நல்ல பாயிண்ட் ஒன்று இருக்குது. வள்ளுவர் அழகாக சொல்லியிருக்காரு, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை அங்குன்னு சொல்லியிருக்காரு.
அவ்வளவுதான்.
பூமியில் வாழ்கிறதுக்கு அம்பேத்கர் தேவை, சொர்க்கத்துக்கு போகிறதுக்கு கடவுள் தேவைன்னு சொல்கிறார். நீ உயிரோட மானத்தோட மரியாதையோட கௌரவத்தோட வாழணுன்னாக்கா நீ அம்பேத்கரை பேசணும். செத்து போயிட்டீங்கன்னா நீ சொர்க்கத்துக்கு போகணுன்னா நீ கடவுளை நினைக்கணும். கரெக்டாக தான் சொல்லியிருக்க. அதை எப்படி இழிவாக நம்ம நினைக்க முடியும்? அது கரெக்டாக தான் சொல்லியிருக்காரு.
ம் ம்
என்னுடைய கருத்து.
ம்
பூமியில் சமமாக எல்லாரும் ஒற்றுமையாக நல்லபடியாக வாழணுன்னாக்கா அம்பேத்கரை பற்றி பேசணும். அது என்னன்னா இவங்களும் என்னென்னவோ பண்ணி பார்க்குறாங்க. கோட்சேயை பெருசு பண்ணி பார்த்தாங்க. அப்புறம் சாவர்காருங்கிற வாதாசாமியை கடைசியில் சாவர்காரை பற்றி சொல்லும்போது உடனே சொல்லிடுறாங்க, மன்னிப்பு கடிதம் வெள்ளைக்காரனுக்கு எழுதி கொடுத்து அதுவே ஒரு பெரிய புத்தகமாக வெளியிடலாம் அவர் எழுதுன மன்னிப்பு கடிதங்கள். அவ வெள்ளைக்கார அரசாங்கத்துக்கிட்ட இதுவும் வாங்கினார், மானியமெல்லாம் கூட வாங்கினார். அது மாதிரி நாட்டை காட்டி கொடுத்தவர் சாவர்கார், அவருடைய கட்சியை சேர்ந்தவங்க இவங்கங்கிற பேர் வருது.
ம் ம்
கோட்சேங்கிறவர் யாருனாக்கா காந்திங்கிறவரை கொன்னவர். இந்த கொன்னதை வந்து முஸ்லீம்கள் மேலே பழிய போடணுங்கிறதுக்காக தன் கையில் ரஹீம்னு பச்சை குத்திக்கிட்டு இந்து முஸ்லீம் கலவரத்தை உண்டாக்குறதுக்கு அடிப்படையாக இருந்த ஆள். அவங்களுடைய வழித்தோன்றர்கள் தான் அமித்ஷா போன்றவர்கள்ங்கிறது. அந்த மாதிரிலாம் வந்துக்கிட்டே அந்த பேர் வந்துக்கிட்டே இருக்குது.
அதனால தான் இவங்க வந்து விடாமல் வந்து நேரு வந்து கேவலப்படுத்தினாங்க. காந்தி படத்தை எரித்து கோட்ஸே படத்துக்கு மாலை போட ஆரம்பித்தாங்க. காந்தியை பேரை கெடுக்கிறதுக்கு பார்த்தாங்க, நிற்கலை. அப்புறம் நேருவை பற்றி என்னென்னமோ சொல்லி பார்த்தாங்க, நிற்கலை. அம்பேத்கரை பற்றி பேசிக்கிட்டே இருக்கிறாங்க, அது எப்படி நடந்ததுன்னு பார்த்தாங்க. அப்புறம் பார்த்தாங்க அம்பேத்கர் பேரையும் கெடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. இவங்க பேரெல்லாம் அழிக்கிறதுக்கான முயற்சியில் இறங்கி இருக்கிறாங்க, வேறு ஒன்றும் இல்லை. அந்த முயற்சியில் பாவம் பேக் ஃபயர் ஆகிடுச்சு. அதுக்கெல்லாம் என்ன காரணம்னா, மக்களை பற்றி பாஜக என்றைக்குமே கவலைப்பட்டதில்லை. நீங்கள் ஓட்டு போட்டு தான் நாங்கள் ஆட்சிக்கு வர்றோம்னு நீங்கள் நினச்சிங்கன்னா முட்டாளுங்கடா நீங்கள். எங்ககிட்ட வாக்கு எந்திரம் இருக்குது, தேர்தல் ஆணையர் இருக்கிறாரு, நாங்கள் அதை வச்சுக்கிட்டு இதை ஆட்சியை பிடிச்சிக்கிட்டு இருக்கிறோமோ ஒழிய உன் ஓட்டை பார்த்தா நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஓட்டே எனக்கு வேண்டாம், நீ என்ன வேணாலும் போட்டு போ, சிம் கார்டை எடுத்துகிட்டு மாத்திரன்னா முடிஞ்சு போச்சு உன் கதை கந்தல், அவ்வளோதான். மகாராஷ்டிராவோட காட்டில் ஒரு தொகுதியில் ஓட்டே அந்த ஜனங்க பூரா காங்கிரஸுக்கு போட்டிருக்காங்க, ஒரு ஓட்டு கூட விழுவலன்னு தேர்தல் ஆணையம் சொல்லுது. ஆக மக்கள் எனக்கு தேவையில்லை, எங்கள் கருத்துக்களை நாங்கள் சொல்லிக்கிட்டு போவோம், எங்கள் வேலையை நாங்கள் செஞ்சுக்கிட்டு போவோம், நீ என்னடா சொல்கிறதுங்கிற அந்த இது தைரியம் இருக்கிறதுனால தான் ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு இன்றைக்கி மனுஷனை கடிக்கிற மாதிரி அம்பேத்கரையும் கடிச்சிட்டாங்க, அவ்வளோதான்.
ஆனா இப்போ இதுக்கு முன்னாடி வந்து அமித்ஷா அவர்களே நிறைய இடங்களை குறிப்பிட்டிருக்காரு, அம்பேத்கர் மட்டும் இல்லை அப்படின்னா இன்னைக்கு வந்து எங்களுடைய பிரதமர் மோடி அவர்களுமே வந்து டீ தான் ஆத்தின்னு இருந்திருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு.
அது அவர் சொல்லலை, அவருக்கு சொன்னாங்க.
ம்
ஒரு யாரோ ஒரு சாமியார் தான் சொன்னார், அம்பேத்கர் மாத்திரம் இல்லாமல் இருந்திருந்தாக்கா ரயில்வே பிளாட்ஃபார்மில் மோடி டீ விற்றுக்கிட்டு இருந்திருப்பார், இவர் பழைய பேப்பர் கடையில் எடை போட்டு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்திருப்பார் அப்படின்றது அவர் தான் சொன்னார்.
ம்
அதை வந்து சுப்பிரமணிய சாமி அதை திருப்பி சொன்னார், ஞாபகம் வச்சுக்கப்பா, அவர் இல்லைன்னா நீ உங்கதி அதுதான் அப்படின்னு சொன்னார்.
ம் ம்
அதை பற்றியெல்லாம் அவங்க கவலைப்பட மாட்டாங்க. அதை பற்றியெல்லாம் அவர் அமித்ஷா பேசலை, இதை அமித்ஷா பேசலை, அமித்ஷாவுக்கு இதை சொன்னாங்க, தெரிஞ்சுக்க வேண்டும்.
ம் ம்
அவரெல்லாம் பதவி எப்படியாவது பதவியில் இருக்கணுங்கிறது தான் அவங்களுடைய லட்சியம். மக்களுக்கு நன்மை செய்யணும், மக்களுக்கு தேவையானதை இது பண்ணணும். இவ்வளோ பேச்சுக்கு என்ன காரணம்? அதானி மீது அமெரிக்க அரசாங்கம் வந்து கைது செய்ய வாரண்ட்டு பிறப்பிச்சிருக்குது.
ம்
அவங்க முதலாளி அமித்ஷாவுக்கு மோடிக்கு அவர் அதானி முதலாளி. முதலாளியை கைது பண்ணும்போது அந்த விஷயம் வந்து நாடாளுமன்றத்தில் வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த மாதிரியான ஒரு எதிர்மறையான கருத்துக்களை சொல்லி திசை திருப்புறதுக்காகத்தான் அவங்க அதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆக நீங்களும் பாருங்களேன், இன்றைக்கி 3 நாளாக நானும் பேசிக்கிட்டு இருக்கேன், இதை பற்றி தான் பேசுகிறாங்க. அதானியை வந்து அமெரிக்க அரசாங்கம் கைது செய்ய சொல்லிருக்குது, அதை பற்றி ஒரு வார்த்தை யாரும் கேட்கலையே, திசை திருப்பி மாற்றிட்டாங்க.
இப்போ இந்த விவகாரத்திலயுமே கூட வந்து முதல்ல இவர் பேசின அந்த விஷயங்கள் வெளியில வருது. இத்தனைக்கும் அவர் நாடாளுமன்றத்துல பேசுறாரு, அது அங்க இருக்கக்கூடிய இதுல வந்து லைவாகவும் ஒளிபரப்பப்படுது கவர்மெண்ட் மூலமாக. இவர் வந்து அதுல என்ன சொல்றாருன்னா, நான் வந்து பேசல, ஏஐ மூலமா வந்து நான் பேசினதை வந்து இது பண்ணிட்டாங்க, நான் அதை பேசவே இல்லை அப்படின்னு ஒரு இடத்துல சொல்றாரு. இன்னொரு இடத்துல சொல்லும் போது என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் பேசினதுல குறிப்பிட்ட பகுதியை மட்டும் வெட்டி அவங்களுக்கு ஏத்த மாதிரி இதை திரிச்சுட்டாங்க அப்படின்னு அவரே ரெண்டு விதமாக பேசுறாரு. இதை நம்ம எப்படி பாக்குறது?
ஆக அவர் பயப்படுறாருன்னு தெரியும். பேசிட்டாரு. சொந்த கட்சியிலேயே அவருக்கு எதிர்ப்பெல்லாம் வர ஆரம்பிச்சப்புறம் பயம் வந்துருச்சு. அதனால் அம்பேத்கருடைய சக்தியை அவர் புரிஞ்சுக்கிட்டார். அதனால தான் தன்னுடைய கருத்தை நான் அந்த மாதிரி பேசலைங்கிறது பேக் அடிக்கிற அளவுக்கு ஒரு இந்த நாட்டினுடைய சர்வாதிகாரி பேச வேண்டியதாக போச்சு. ஆக அம்பேத்கருடைய சக்தி இப்போ எல்லாம் உலகமே புரிஞ்சுக்கிட்டு இருக்கு.
இப்போ இந்த விவகாரத்திலயுமே கூட இந்த விஷயம் பெருசாகிடுச்சு. அமித்ஷா வந்து இந்த அளவுக்கு பேசியிருக்காரு, அம்பேத்கர் அவர்களை வந்து தவறாக பேசினா அங்க அமளியில இருந்தது, எதிர்கட்சிகள்லாம் வந்து அங்க வெளியில ஆர்ப்பாட்டம்லாம் பண்ணாங்க. இந்த விஷயம் நடந்துட்டு இருக்கும் போதே பேரலா இந்த பக்கம் ஒரு விஷயம் நடக்குது. அங்க வந்து இருக்கக்கூடிய பாஜக எம்பி ஒருத்தர் வந்து rahul gandhi அவர்கள் வந்து தள்ளிவிட்டு அவருக்கு அடிபட்டுருச்சு அப்படின்னு சொல்ல மாதிரியான ஒரு விஷயங்கள் நடக்குது. கூடவே வந்து சேர்ந்து அங்க இருக்கக்கூடிய ஒரு பெண் எம்பி அவங்க வந்து rahul gandhi அவர்கள் மேல வந்து ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. என் பக்கத்துல வந்து நின்று அசௌகரியமாக வந்து என்னை உணர வச்சாங்க, என் பக்கத்துல வந்து தப்பா பிஹேவ் பண்ற மாதிரி நடக்கிறதுக்கு அணுகுனாங்க, அதுக்கப்புறம் பக்கத்துல வந்துட்டு சத்தம் போட்டு கோஷம்லாம் போட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பேசுறாங்க.
தப்பான முறையில் அணுகுனாருங்கிறாங்க.
இந்த பக்கம் அமித்ஷா அவர்கள் பேசினதை மடைமாத்துறதுக்கு தான் rahul gandhi அவர்கள் மேல கேஸ் போடுறாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் சொல்லப்படுது.
வேற என்ன இருக்குது? அவர் அமித்ஷாவும் மோடியும் அந்த பாஜக கூட்டமும் rahul gandhi யை வந்து எப்படியாவது நாடாளுமன்றத்தை விட்டு வெளியே துரத்தணுங்கிறதுக்கு எவ்வளோ முயற்சி எடுக்கிறாங்க. அவர் போன மீட்டிங்கில் போன கூட்டத்தில் சொன்னார், ஓம் பிர்லா பார்த்து கேட்டார், அவர் சபாநாயகரை பார்த்து, நீ என்ன மக்களை நீ என்ன நீ படுத்துகிற பாடு என்ன சாதாரணமாக? ஒரு எதிர்கட்சி தலைவர் நீ என்ன படுத்துன பாடு என்ன கொஞ்சமா? 50 மணி நேரம் இடைவிடாமல் அமலாக்கத்துறை வந்து என்ன விசாரிச்சாங்க. 40 வழக்குகள், என்னுடைய பதவியை பறித்து என்னை கோர்ட்டில் கொண்டு போய் நிறுத்தினேன். ஒரு எதிர்கட்சி தலைவராக இருக்கிற எனக்கே இவ்வளோ கஷ்டம்னா மக்கள் உங்ககிட்ட என்ன பாடுபடுவாங்கன்னு போது ஓம் பிர்லா மூஞ்சி இஞ்சி தின்ன ஏதோ மாதிரி ஒரு மூஞ்சி இருந்தது. பதில் சொல்ல முடியல. அன்னையிலேருந்து rahul gandhi யை கண்டு சிம்ம சொப்பனமாக நினைக்கிறாங்க, நடுங்குறாங்க. அது அமித்ஷாவுக்கு வந்து இந்த rahul gandhi இருக்கிறவங்களும் நம்ம நிம்மதியாக இருக்க முடியாதுங்கிற காரணத்தினால எதையாவது சொல்லி அவர் எப்படியாவது உள்ள தள்ளிடணும்னு ட்ரை பண்ணுறாங்க.
ஏன் எதனால இந்த அளவுக்கு rahul gandhi யை பார்த்து பயப்படுறாங்க?
rahul gandhi போகிற மக்கள் ஆதரவு வந்து rahul gandhi இருக்குதுமா. தேர்தல் ஆணையத்தினால தானே அமித்ஷா தப்பிக்கிறார், மோடி தப்பிக்கிறாரு. கருத்து கணிப்பு பூரா rahul gandhi க்கு தானே வருது. கருத்து கணிப்பு மக்கள்கிட்ட எடுக்கிறீங்க, தேர்தல் முடிவுகள் வாக்கு எந்திரம் சொல்லுது.
மக்கள் யாருக்கிட்ட இருக்காங்கன்னு நல்லா தெரியுது.
இல்ல, ஆனா இந்த தேர்தல் இயந்திரங்களை Evm மிஷின்ல வந்து அவங்க மோசடி பண்றாங்க அப்படிங்கிற விவகாரத்திலயுமே கூட வந்து congress இதை முழுக்க முழுக்க சொல்லிட்டு இருக்கும் போதே கூட இப்போ வந்து congress கூட கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகளே கேக்குது இல்ல, நீங்க ஜெயிக்கும் போது மட்டும் மக்களுடைய விஷயம் இது மக்கள் கொடுத்த தீர்ப்பு அப்படின்னு ஏத்துக்கிறீங்க, ஆனா பாஜக ஜெயிச்சா மட்டும் இல்ல எதிர்கட்சிகள் ஜெயிக்கும் போது மட்டும் நீங்க அதை ஏத்துக்க மாட்டேங்கிறீங்க, அப்ப மட்டும் மோசடி நடந்துச்சுன்னு சொல்றீங்க, நீ இப்ப கூட்டணிக்குள்ள இருக்கிறவங்களே கேக்குறாங்களே.
அது அது அந்த கேள்வி கரெக்டான கேள்வி. தேர்தல் ஆணையம் நேர்மையாக நடந்துக்குதுங்கிறத காட்டுறதுக்காக தாங்க இங்கே திமுகவெல்லாம் ஜெயிக்க விடுறாங்க. அப்போ தான் இந்த கேள்வியை கேட்க முடியும். திமுக ஜெயிச்சா எத்தனை சீட்டு வந்துடுது?
ம் ம்
40 சீட்டு. வா வா போயிட்டு போ. தேர்தல் ஆணையம் யோக்கியன்னு காட்டுறதுக்கு அது பயன்படுது இல்லை. நான் அங்கே நாங்கள் ஏமாத்திட்டோன்னு நீ எப்படி ஜெயிச்ச கேள்வி.
ம் ம்
இந்த கேள்விக்காக தான் அந்த இது. ஒரு இடைத்தேர்தலில் கூட பாஜக ஜெயிக்காது, பார்த்துருக்கீங்களா? அவங்க அதை பற்றி கவலைப்படுறதில்லை. ஏன்னா அந்த இடைத்தேர்தல்னால வந்து ஆட்சி மாற போகிறதில்ல, they don't care.
ம்.
ஆனால் அதே சமயத்தில் அது எதுக்கு பயன்படுத்துகிறாங்க? இடைத்தேர்தலில் நாங்கள் ஜெயிச்சிருக்கலாம், இன்றைக்கி சொல்கிறது உண்மையாக இருந்தால் தோற்று போனோம்ல அப்படின்னா என்ன அர்த்தம்? தேர்தல் ஆணையம் நேர்மையாக இருக்குது. அதுக்காக தான் அந்த சர்டிஃபிகேட் கொடுக்கறதுக்காக இடைத்தேர்தலில் அவங்க தோற்று போகிறது.
இந்த எக்ஸாம்ல எல்லாம் பசங்க வந்து பார்த்து எழுதுனா மாட்டிக்காம இருக்கணுங்கிறதுக்காக 2 3 தப்பா எழுதுவாங்களே, அது மாதிரி அப்போ இது மாதிரி பண்றாங்கன்றீங்களா?
அது மாதிரி அது மாதிரி அது மாதிரி தான், வேற ஒன்றும் இல்லை. ரொம்ப சிம்பிள், ரொம்ப பழைய டெக்னிக்குமா.
ம் ம்
இன்னும் அவங்க வந்து ராமர் காலத்துலேருந்தே வெளியே வரலையே, இன்னும் நகர இன்னும் ஒரு சைக்கிளுக்கே வரலையே அவங்க, இன்னும் ரதத்துல எல்லாம் இருக்கானு, குதிரை ஓட்டிக்கிட்டு இருக்காங்க, வில்லம்பை வச்சுக்கிட்டு இருக்கானுங்க. எல்லாம் அவன் வந்து கல்லூரி கட்டுவான், ஹாஸ்பிட்டல் கட்டுவான், தொழிற்சாலைகளை கட்டுவான். இவன் ராமர் கோயில் கட்டுற ஆளுங்களாச்சு. இவங்ககிட்ட என்னத்தை பேசுறது?
ம். இந்த ராமர் கோயில் அப்படின்னு பேசும்போது வந்து Mohan Bhagwat அவர் வந்து ஒரு விஷயத்தை இப்ப சொல்லியிருக்காரு. ராமருக்கு கோயில் கட்டினவங்க யாரும் வந்து இந்து மதத்துக்கு தலைவர் ஆகிட முடியாது, நீங்க அது மாதிரியான விஷயங்களெல்லாம் வந்து நினைக்காதீங்க, இதுக்கப்புறமும் இது மாதிரியான விஷயங்கள் தொடரக்கூடாது, இங்க வந்து எல்லா தரப்பினருக்கான ஒரு இடமாக இந்தியா வந்து இருக்கு, எந்த மதத்தை சார்ந்தவர்களுக்கும் நம்பிக்கை இருக்கக்கூடியவங்களாக வந்து இந்தியா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை அவர் வந்து பேசுறாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது எப்போவுமே 2 தடவைக்கு மேலே பதவியில் இருந்தாக்கா RSS அனுமதிக்காது. அமித்ஷாவும் மோடியும் ரெண்டு தடவைக்கு மேலே இருந்துட்டாங்க.
ம்
அவங்கள வெளியே அனுப்ப போகிறாருன்னு அர்த்தம். RSS வெளியே அனுப்ப போகுதுன்னு அர்த்தம். அதாவது இது ராமர் கோயில் கட்டுறதுனால தப்பிச்சுக்கோன்னு நினைக்காத, நாங்கள் அலோவ் பண்ணுறதா இல்லைன்னு அர்த்தம். அமித்ஷாவுக்கும் மோடிக்கும் சொல்ல வேண்டியது அது. பார்த்துங்க, நல்ல வீடாக பார்த்து இப்போ பழைய பிரதம மந்திரிகள்லாம் வச்சுக்கிற இடங்கள்லாம் இருக்குது இல்லையா, அங்கே நல்ல இடமா பார்த்து அந்த இடத்துல போய் போய் வீடு பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லதுன்னு சொல்ல வேண்டியது.
ம் ம் ம்
இப்போ என்றைக்கு Mohan Bhagwat சொல்லிட்டாரோ அன்றைக்கே அமித்ஷா கதையும் மோடி கதையும் முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். 2 டேர்ம் இருந்துட்டாங்க. அதைத்தான் அன்றைக்கே யாரோ ஒருத்தர் அவங்க கட்சியிலே சொன்னாங்க, இரு வரமாட்டாங்கன்னாங்க.
ம் ம்
கெஜ்ரிவாலை தான் சொன்னார், அவர் கதை முடிய போகுதுன்னாரு. அது முடிய போகிற டைம் வந்துருச்சு. Mohan பகவத் ஸ்டார்ட் பண்ணிட்டார்.
ம் ம்.
ராமர் கோயில் கட்டுனதால ஒன்று அளவு போயிடுவான்னு நினைக்காத, கிடையாது அப்படின்ட்டார். முடிஞ்சு போச்சு, அவ்வளோ.
ஆனா இந்த பக்கம் பாஜகவுல மிகப்பெரிய ஒரு ஆளாக வந்து மோடி அவர்கள் இருக்காரு இல்லைங்க ஐயா, அதை வந்து எப்படி அவரை வந்து இது பண்ண முடியும்?
என்ன ஆளாக இருந்தாலும் RSS முடியாதுன்னுச்சுன்னா வீட்டுக்கு தான் போகணும். அத்வானியோட பெரிய ஆள் இருக்க முடியுமாம்மா? அத்வானி தான் இன்றைக்கி வந்து மோடியெல்லாம் உட்காந்துருக்கிறதுக்கு காரணம் அத்வானி தான். இன்றைக்கி அவர் இன்னும் உயிரோடு தான் இருக்கார், தெரியுமில்ல?
தெரியுமே.
யாராவது சீந்துறீங்களா? அவ்வளோதான், டைம் ஹேஸ் கம். அதான் அவர் இப்போ வெளிநாடுகளுக்கு மோடி அடிக்கடி போயிட்டுருக்கார். பார்க்க வேண்டிய நாடுகள்லாம் பார்த்துக்கிட்டு போக வேண்டிய இடத்துக்குலாம் ஓடிக்கிட்டு இருக்கார். மறுபடியும் ஆரம்பிச்சிட்டார். இன்றைக்கி எங்கே குவைத்தோ எங்கே போயிட்டாராம்மா.
இப்போ அமித்ஷா வந்து இது மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து பேசுறதுனால வந்து மோடியை விட வந்து இவர் லைம்லைட்ல இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான இது மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் பேசுறாரு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்கு.
பேசுறது நீங்கள் சொன்னதே தப்பு. அமித்ஷா கிட்ட தான் மோடி வந்து பிரைம் மினிஸ்டராக வேலை பார்க்குறார்.
ஓ, மோடியை விட அப்ப அமித்ஷா பெரிய ஆளுன்றீங்களா?
அமித்ஷா தான் பவர்ஃபுல், அமித்ஷா தான் மெயின். அவர் தான் வந்து நீ இருப்பா, நீ பிரைம் மினிஸ்டர் எடுத்து வேலை பாரு, நான் மற்ற வேலையெல்லாம் பார்க்குறேன் அப்படின்னு அவர் தான் நாட்டை கையில் வச்சுருக்கார். அமித்ஷா தான் ரியல் லீடர்.
அப்ப அமித்ஷா வந்து பிரதமர் ஆகணும் அப்படிங்கிற எண்ணம்லாம் அவருக்கு இருக்கிற மாதிரி இருக்கு இல்லையா?
அம்மா, அந்த போஸ்டெல்லாம் உங்களுக்கு எனக்கு தான்மா. சில பெரிய தலைவர்கள்லாம் வந்து தனக்கு இலாக்காக்களை வச்சுக்கல, நீ வச்சுக்க நீ வச்சுக்க நீ வச்சுக்கன்னு கொடுத்துட்டாங்க. ஆனால் எல்லா இடத்துலையும் அவர் சொன்னதை மாதிரி ஒன்று நீங்கள் பண்ண முடியாது. யாரை சொல்கிறேன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அவ பேர் சொன்னால் மாட்டிக்குவோம். அதனால் இலாக்காவே வச்சுக்கல. எவனையும் இவரை கேட்க ஒன்றும் பண்ண முடியாது. எல்லாமே இவர் தான் செஞ்சது. ஆனால் தப்பு நடந்ததுன்னா அவங்க மேலே பழி போயிடும். இந்த துறையில் இப்படி போனது இப்படி நடக்கிறதுக்கு என்ன காரணம், அமைச்சர் மீது கேள்வி கேளுங்க, இவர் தான் பேர் நான் அவர்கிட்ட இலாக்கா கொடுத்தா சரியா நடத்துகிறேன் அப்படி தப்பிச்சுக்கிறதுக்கு அதெல்லாம் ஒரு வழி. உண்மையான சர்வாதிகாரி இந்தியாவுடைய சர்வாதிகாரியை இப்போ இருப்பவர் வந்து அமித்ஷா தான்.
மோடியை விட அப்ப அவர் தான் அதிகமான பவர் வைக்கிறாரு.
அவர் தான் பவர்ஃபுல் மேன், அவர் தான் நம்பர் 1.
இப்போ அதானி விஷயமா இருக்கட்டும், இது மாதிரியான விஷயங்களை வரும்போது மோடி அவர்களுமே சரி இல்லை இது மாதிரியான விஷயங்கள் இல்லை இல்லை எடுக்கலாம். அதானி விஷயத்தை பத்தி ஏன் பெரிதளவுல வந்து பாஜக வந்து எதிர்ப்பாக கூட பேசுறது இல்லை, மற்ற கட்சிகள் பேசுறதுக்கு?
அவங்க தான் முதலாளிங்க. என்னம்மா ஒரு இது பதிவு ஒன்று பார்த்தேன். ஏதோ ஒரு ஏர்போர்ட்டை இது பண்ணுறதுக்கு இது எஸ்பிஐ வந்து கடன் கொடுக்குது. கடன் கேட்குறாரு, கடன் கொடுத்து அந்த ஏர்போர்ட்டை வாங்கிக்கிறார். ஏர்போர்ட்டை வாங்கி அதை தன்னுடைய இதானதுக்கு பிறகு அந்த கடனை வந்து பாஜக தள்ளுபடி பண்ணிடுது. ஏர்போர்ட்டு இலவசமாக கொடுத்ததாயிடுச்சு இல்லை, அதுக்கு இலவசமாக கொடுத்தேன்னு சொல்லிட்டு போக வேண்டியதானேன்னு இன்னைக்கு பார்த்தேன். இப்படி பல விஷயங்களை கொடுத்துருக்காங்க. நாடு பூரா அவங்க கிட்ட தான் இருக்குது. நம்ம உக்காந்துருக்க இந்த சேர் கூட அவங்க கொடுத்த நம்ம காசு அவங்க கிட்ட தான் போயிருக்கு. அந்த அளவுக்கு இந்தியாவினுடைய வருமானம் அத்தனையும் அத்தனையும் அதானி குடும்பத்துக்கு அம்பானி குடும்பத்துக்கு தான் போயிட்டு இருக்கு.
அதனால தான் அம்பானி வீட்டு கல்யாணத்தில் வந்து வரவேற்பு நின்று சந்தனம் கொடுக்கறதுலேருந்து சாப்பாடு போடுற பந்தியில் போய் நிற்கிறதுலேருந்து ஒரு பிரைம் மினிஸ்டர் போய் நிற்கிறாருன்னா என்ன அர்த்தம்? அவங்க தான் முதலாளிகள்.
ஆனா இங்க செபில இருந்து செபி அவங்களையும் வந்து செபியினுடைய தலைவரையும் விசாரிக்கல. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் அப்படியே விட்டுட்டு அதுக்கு அடுத்து அடுத்து இவங்க வேற வேற பிரச்சனைக்கு அது மாதிரியான விஷயங்களுக்கு வந்துடுறாங்களே.
திசை திருப்புற இதில் தான் அவங்க தப்பிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்க ஏன் அப்படி தப்பிக்கணுங்கிற அவசியமே இல்லை, தேவையே இல்லை.
ம் ம்
தேர்தல் முறையில் ஜெயிக்கப்படுற ஆளுங்களாக இருந்தாக்கா அதுக்காக கவலைப்படலாம். தேர்தலுக்கு இவங்களுக்கு தான் சம்மந்தமே இல்லையே, மக்களுடைய கருத்துக்கு இது இவங்களுக்கு தான் சம்மந்தமே இல்லையே. தேர்தல் ஆணையம் கையில் இருக்கிறவங்களும் அவங்க யாரை பற்றி கவலைப்படணும்னு தேவையில்லையே.
ம்
அமலாக்கத்துறை ரொம்ப பேசுனீங்கன்னா அமலாக்கத்துறை உங்களையும் என்னையும் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா அமலாக்கத்துறை வந்து பார்த்தா நமக்கு போட்டுட்டு போகணும் காசு. நம்ம இருக்கிற பிச்சைக்கார நிலைமையில் நம்ம மாதிரி ஆட்களுக்கு அவங்க இது இல்லை. பெரிய பெரிய கோடீஸ்வரர்கள், பெரிய பெரிய நடிகர்கள்லாம் ஏன் பயந்துட்டு ஓடுறானுங்க? அமலாக்கத்துறை வந்து மிரட்டுது, சொன்னதை கேட்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்காங்க. என்ன பண்ண முடியும்?
ம் ம்
அது இருக்கிறவர்களும் மக்களுடைய கருத்துக்களுக்கும் மக்களுடைய எண்ணங்களுக்கும் எந்த மரியாதையும் அவங்க கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. சும்மா ஒரு ஷோ காட்டுறாங்க, சும்மா நானும் நேர்மையாக நடந்துக்கிட்டேங்கிறதுக்காக சிலதெல்லாம் பண்ணுறாங்க.
இப்போ இந்த rahul gandhi விவகாரத்திலே கூட அவருமே வந்து நாடாளுமன்றத்துக்கு புதிதாக போகக்கூடிய நபர் கிடையாது. அங்க இருக்கக்கூடிய எம்பிக்கள் எல்லாருக்கும் ஆப்வியஸா வந்து தெரிஞ்சிருக்கும், பழக்கப்பட்ட நபர்களாக இருந்திருப்பாங்க. ஒரு பெண் எம்பியை வந்து புகார் கொடுக்க வைக்கிற அளவுக்கோ இல்ல அவங்க புகார் கொடுக்குற அளவுக்கோ rahul gandhi அவர்கள் அங்க அந்த இடத்துல நடந்திருப்பார். அது நாடாளுமன்ற வளாகத்துக்குள்ள நடக்குது அப்படின்னு சொல்றாங்க.
அம்மா, உங்களுக்கும் எனக்கு அது தெரியுமா? அந்த பெண் எம்பியை கேளுங்க, என்ன பண்ணாருன்னு கேளுங்க. அதுக்கு ஆதாரத்தை கொடுக்க சொல்லுங்க.
ம்.
அதுக்கு ஆதாரத்தை கொடுக்கணும், கோர்ட்டில் நிற்கணும், எங்கே தொட்டான் என்ன பண்ணாங்கிறதெல்லாம் கேட்கணும். என்ன மாதிரி ஆளுங்களை கூப்பிட்டு கொடுங்க, நான் கேட்குறேன். ஏன்னா இது மாதிரி இப்போ விஷயங்கள் எங்களுக்கு தான் வரும், செக்ஸாலஜிஸ்ட்டு தான் வரும். முதல்ல அந்த பெண் எம்பியினுடைய மனநிலையை பரிசோதிக்கணும்.
எதனாலங்க ஐயா அப்படி சொல்றீங்க?
rahul gandhi மேலே ஏதோ இருக்கலாம் இருக்கு அவங்களுக்கு, அதெல்லாம் பேசக்கூடாது இன்றைக்கி, அது தப்பாக போயிடும். முதல்ல அந்த அம்மாவை வந்து பரிசோதிக்கணும்.
ம் ம் ம்
மகளிர் ஆணையம் உடனே வந்து rahul gandhi மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டாங்கல்ல, பார்த்தீங்கல்ல. யசோதா பெண்ணுக்கு இப்படி தனியாக கிடக்குறாங்களேன்னு இன்றைக்கி ஒரு மகளிர் ஆணையம் கேட்கவில்லையே. யசோதா பெண் யார் தெரியுமா? மோடியோட மனைவிம்மா. இன்னைக்கு வரல அவங்க என்ன ஆனாங்கன்னு அந்த மகளிர் ஆணையம் கேட்கலையே. இதுக்கு வந்துருச்சு, பதறிக்கிட்டு வந்துருச்சு.
ம்.
என்ன எல்லாத்தையும் கையில் வச்சுக்கிட்டு இருக்காங்க. பொச்சோடிக்கப்பட்ட வழக்கு முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். அது rahul gandhi நீங்கள் தோக்கடிச்சா பார்லிமெண்ட்டுக்கு போகாதனால அவர் வந்து இன்னும் என்ன அண்ணாவை வந்து அப்படிதான் 62 தோக்கடிச்சாங்க, சட்டமன்றத்தில் தோக்கடிச்சாங்க. அவர் ராஜ்யசபாவுக்கு போயிட்டார். ராஜ்யசபாவில் அவர் போய் பேசினதுக்கு அப்புறம் தான் நேருவுக்கு அண்ணாங்கிறவர் என்னங்கிறத புரிஞ்சுது.
அகில இந்திய அளவில் பார்வைக்கு வந்தது வந்து அண்ணா 62ல் அவரை தோக்கடிச்சதுனால தான் அண்ணா அகில இந்திய அளவில் அறியப்பட்டார். தோல்வியை வெற்றியாக மாற்றினார். அப்போ தான் தெரிஞ்சது எவ்வளோ பெரிய முட்டாள்தனம் நம்ம பண்ணோங்கிறது காங்கிரஸுக்காரருக்கு அப்புறம் தான் தெரியும். அது மாதிரி தான் இப்போ rahul gandhi வெளியே அனுப்பிச்சாக்கா அவர் வெளியில் போய் இன்னும் பெருசாக போயிடுவார். அப்போ தான் தெரியும் உங்களுக்கு. ஆனால் மக்கள் ஆதரவை நம்பி இருக்கிற அரசாங்கத்துக்கு தான் அதெல்லாம் பிரச்சனை. நான் தான் முதல்ல இருந்தே சொல்கிறேன், மக்கள் ஆதரவை பற்றி மக்களை பற்றி அவங்க கவலைப்படுறதில்ல. நீ எவ்வளோ பாப்புலராக இருந்தா என்ன, கடைசியில் என்கிட்ட தானே வாக்கு எந்திரம் இருக்குது, நான் சொல்கிறதானே வரப்போகுது, அவ்வளோதான்.
இப்போ அமித்ஷா அவர்கள் அம்பேத்கரை வந்து அவமதிச்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை பேசிட்டு இருக்கும்போதே பாஜக தரப்புல இருந்து இன்னொரு குற்றச்சாட்டை என்ன வைக்கிறாங்க அப்படின்னா, rahul gandhi அவர்களே வந்து அம்பேத்கரை வந்து மதிக்கல, அங்க வச்சிருக்கக்கூடிய புகைப்படங்கள்ல அம்பேத்கர் அவர்களுக்கு மரியாதை செலுத்தணும்னு வரும்போது rahul gandhi அதை புறக்கணிச்சுட்டு அம்பேத்கர் அவர்களுடைய புகைப்படத்தை புறக்கணிச்சுட்டு இந்த பக்கம் இருக்கக்கூடிய இன்னொரு சிலைக்கு தான் வந்து மாலை போட்டார். அவரே வந்து அம்பேத்கரை மதிக்கல, இப்ப மட்டும் எதுக்கு வந்து அம்பேத்கரை அவமதிச்சுட்டாங்கன்னு சொல்லி இவர் வந்து போராட்டம் பண்றாரு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம்.
அவர் மதிக்கலைங்கிறத அவங்க பார்த்துக்கிட்டோம், நீ மதிக்கலைங்கிறது தான் கேள்வி. நீ ஏன்டா திருடினாலும் அவன் திருடினதை பிடிச்சியா, அவ்வளோதான் கேள்வி. திருட்டுத்தனமாக திருடி மாட்டிக்கிட்ட நீ, அவன் திருடினான் அவனையே பிடிக்கலன்னு அதை நாங்கள் கேட்டுக்கிறோம். உன் திருட்டு வேலைக்கு பதில் சொல்லு. இதுக்கு என்னத்துக்கு அவரை பற்றி பேசிக்கிட்டு இருக்க?
ம் ம் ம்
நேருவை பற்றி சொன்னார். நேரு வந்து அவரை மதிக்கலை. அவர் நேரு தான் அவர் வந்து அரசியல் சட்டத்தை நிர்ணயிக்கிற உறுப்பினராக நேரு தான் நியமித்தார் அவரை. அது அவர் அமைச்சராகவும் அவர்கிட்ட இருந்தார். கருத்து வேறுபாடு வந்தபோது அவர் வெளியே போனார். உடனே நேரு அவரை அவமதிச்சு விட்டாருன்னு சொல்ல முடியுமா? மக்கள் மத்தியில் எடுபடாதுங்க. இதெல்லாம் கதை விடுறாரு அவர் ஏதோ. ஆனால் என்னன்னாக்கா பயப்படுறாங்க, ஒரு வேளை ஏதாவது ஆயிடுச்சுன்னா. ஏன்னா இந்தியாவை சுற்றி இருக்கிற அத்தனை நாடுகள்லையும் இருக்கிற தலைவர்கள்லாம் மக்கள் புரட்சி செஞ்சு துரத்தி இருக்காங்க, நாட்டை விட்டு ஓடிட்டு இருக்காங்க. இந்தியா ஒன்றில் தான் அது நடக்கலை. என்னைக்கு வேணாலும் நடக்கலாங்கிற ஒரு காரணத்தினால தான் இப்போ அவங்க வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்
அதுதான் எனக்கு மனசில் படுறது. அதுதான். இதுக்கு மேலே எல்லாம் பேசணும்னா நான் நாளைக்கு இங்கே இருக்க மாட்டேன், ரெட் ஹில்ஸில் தான் இருக்க வேண்டியது.
சரிங்க. இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிறத பாஜக கொண்டு வரணும் அப்படிங்கிறதுல ரொம்ப முனைப்பாக இருந்தாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். ஆனாலும் இப்போ வந்து 196 பேர்கிட்ட வந்து இதுக்கு எதிர்ப்பும் தெரிவிச்சிருக்காங்க. இந்த மசோதா நிறைவேற்ற போறோம், பாஜக தரப்புல இருந்து எல்லாருமே கண்டிப்பாக அன்னைக்கு வந்து லீவ் போடாம வரணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லப்பட்டது. ஆனாலும் கூட வாரணாசி எம்பி அவர் வந்து வரல, யாருங்கிறது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஏங்க அவர் இது மாதிரியான விஷயங்களுக்கு கூட அவங்க கட்சியில் இருக்கக்கூடிய சித்தாந்தத்துக்காக செயல் வைக்கக்கூடிய விஷயமாக இருக்கு ஒரே நாடு ஒரே தேர்தல். அதுக்கு கூட வந்து அதை நிறைவேற்றும் போது கூட வந்து இவர் வரல அப்படிங்கிறத நம்ம எப்படி பாக்குறது?
அவங்களுக்குள்ளாரே அது ஏற்றுக்கலன்னு ஒரு அர்த்தம் இருக்குது. ரெண்டாவது, 3ல் 2 பங்கு இது வேணும், அது அவங்களுக்கு இல்லை.
ம்
அதனால தான் கூட்டுக்குழு இதுக்கிட்ட விட்டுட்டாங்க, தோற்று போகுது.
ம் ம்
இது எல்லாமே அதானி மேலே அமெரிக்க அரசாங்கம் வந்து கைது செய்கிற வாரண்ட்டு கொடுக்கறத மறைக்கிறதுக்கு தாம்மா இவ்வளவு இது அம்பேத்கரை பற்றி பேசுறது, ஒரே நாடு ஒரே தேர்தல், இது எல்லாத்தையும் அவங்க கொண்டு வந்த காரணம் அதில் இருந்து மீடியாக்களை வந்து திசை திருப்பி அந்த டாப்பிக்கே வர விடாமல் தடுக்கிறதுக்கான முயற்சிகளில் தான் இவ்வளவு அவங்க ஈடுபட்டு இருக்காங்க. அதானியை காப்பாற்றுற முயற்சி தான் இவ்வளவும். இதுக்கு எந்த பதிலும் நம்ம சொல்ல வேண்டியது, எந்த வழக்கமும் நம்ம கொடுக்க வேண்டியதில்லை.
ம் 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 ம்
சரிப்பா, நாங்கள் விட்டுறோம், ஆளை விடு, அவங்க அவர்கிட்ட மாட்டியாச்சு போச்சு. ஏன்னா நான் இந்திய மக்கள் வந்து புரட்சி பண்ணுற இது வந்து வரலாறே கிடையாது. குறிப்பாக சொல்ல போனால் வடநாட்டில் புரட்சின்னு ஒன்று நடந்ததே கிடையாது. தென்னாட்டில் தான் வெள்ளைக்காரரை ஏற்றது, எவனை முகலாயரை ஏற்றது, எதுவாக இருந்தாலும் தென்னாட்டில் தான் நடந்தது. வடநாட்டில் என்ன நடந்தது? யார் வந்தாலும் வந்தாரை வாழ வைக்கிற நாடு தானே. முகலாயர்கள் வந்தாக்கா உடனே அவங்கக்கிட்ட பொண்ணு கொடுத்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவங்க வீட்டில் போய் மந்திரியாக உக்காந்துக்கிட்டானுங்க. 7 தலைமுறை ஆண்டுவிட்டு போகிறாம்மா. வெள்ளைக்காரன் வந்தால் உடனே அவங்ககிட்ட உக்காந்துக்கிட்டு அவங்ககிட்ட ஆஃபீஸராக உக்காந்துக்கிட்டானுங்க, அவங்ககிட்ட கப்பம் கட்டுறவனா உட்காந்துக்கிட்டு இருந்தானுங்க. இங்கிலாந்து ஏன் சக்கரவர்த்தின்னு பேர் வச்சாங்க? அது ஒன்று King George six, George Edward, King Edward தான். எம்பரர் விக்டோரியன் எப்படி மாறினாங்க? வடநாட்டில் இருக்கிற ராஜபுத்திர ராஜாக்கள் அத்தனை பேரும் வெள்ளைக்காரருக்கு கப்பம் கட்டுறேன்னு ஒத்துக்கிட்டாங்க, போராடல. அத்தனை ராஜாக்கள் கீழே வரும்போது சக்கரவர்த்தி ஆகிடுறாரு. அதனால தான் கிங் எம்பரர்னு மாறுச்சு. நீ அடிமை ஓலை எழுதி கொடுத்ததுனால தானே.
ம் ம்.
வெள்ளைக்காரர் எழுத்து போராடினது யார்? வேலு நாச்சியார், பூலித்தேவர், மருது பாண்டியர்கள், கட்டபொம்மன், இவங்கெல்லாம் தான், திப்பு சுல்தான், இவங்கெல்லாம் தான் போராடினாங்க.
நம்ம வேலுநாச்சியாரை பேசும்போது அவங்க ஜான்சி ராணியும் பேசுறாங்கல்ல.
ஒரே ஆள் 80 பேர் தான் கொண்டாவோம். அவ கூட வந்து சுதந்திர போராட்டத்துக்காக இது பண்ணல, அவனுடைய லேண்டை ஏதோ பிடிச்சாங்கன்னு தான் அவன் சண்டைக்கு போனான். வெள்ளையர் ஏதோ போகல. அதை தவிர அவங்கக்கிட்ட யார் இருக்கா? என்ன வரலாறு இருக்குது அவங்களுக்கு? சத்யஜித் ராய் அருமையான படம் எடுத்து விட்டார், சத்ரஞ்சிகே கில்லாடின்னு.
ம் ம்
நவாபுகளும் ராஜபுத்திர ராஜாக்களும் ஒன்றா உட்காந்து சதுரங்கம் ஆடிக்கிட்டு இருக்கிறான் மரத்தடியில் உட்காந்துக்கிட்டு. வெள்ளைக்காரர்கள் குதிரையில் ஆனந்தமாக அவங்க நாட்டையெல்லாம் பிடிச்சிட்டு அவன் பாட்டுக்கு போயிட்டுருக்கான்.
ம்
இவன் செஸ் ஆடிக்கிட்டு இருந்தால் அவன் நாட்டை பிடிச்சிட்டு போயிட்டான். எதிர்க்கவே இல்லை அப்படின்னு தான் படத்தை காட்டினார். அதுதான் வட இந்திய வரலாறு. காந்தி வர்றவர்னு இதை திலகருங்கிற ஒருத்தர் ஆளு கூட பேசினார். அந்த காந்திங்கிற படத்தை வந்து ரிச்சர்ட் ஆட்டன்பரோ எடுத்தார். இந்திய சுதந்திர போராட்டத்தின் அடிப்படையில் தான் எடுத்தார். அவர் காட்டின ஒரே ஒரு போராட்டம் காந்தி இதில் பண்ணது என்ன காட்டினார்னாக்கா, ஜாலியன் வாலாபாக் படுகொலை. அது ஒன்று தான் வடநாட்டில் ஏற்பட்ட ஒரு எதிர்ப்பு, மற்றபடி எதுவுமே கிடையாதுன்னு அந்த படத்தில் காட்டுறாங்க.
வெள்ளைக்காரன் வந்து போரிட்டா போனான், வெளியே போனான், போராட்டத்துக்காக போனான். 8 வருஷத்துக்கு மழை பெய்ய போகிறதுல இந்தியாவில் மிகப்பெரிய பஞ்சம் வரப்போகுதுன்னு வானிலை அறிக்கை கொடுத்துச்சு. ஏற்கனவே நம்ம வந்து இங்கிலாந்தினுடைய வருமானத்தையும் ஒழிச்சு கட்டுற அளவில் போயிட்டுருக்கோம். அப்போ தான் சர்ச்சில் சொன்னார், இவனை கட்டிட்டு மாரடிக்காத அவனை விட்டு தோலான்னார். அதனால் அவங்க சுதந்திரம் கொடுக்குறேன்னு சொல்லி முடிவு எடுத்த போது காந்தி வந்து குவிட் இந்தியா இருந்தார். Thank you அப்படின்ட்டு அவன் போயிட்டான். வெளியே போனால் அடுத்த வருஷம் பஞ்சம் வந்துருச்சுமா. 48ஆம் வருஷம் வந்த பஞ்சம் நீங்கள்லாம் உங்களுக்கு உங்கள் அப்பாவே பிறந்திருக்க மாட்டார், எங்களுக்கு தெரியும்.
ம்.
ரங்கூன்லேருந்து அரிசி வரணும், எலிக்கறி சாப்பிடுனாங்க. தன்னானே கொடுத்த அட்வைஸ். பஞ்சம்னா இப்படிப்பட்ட பஞ்சம்னு இல்லை, அப்பேற்பட்ட பஞ்சம், மழையே பெய்யல, அவ்வளோ அவஸ்தை இருந்தது. அதான் அந்த காலத்தில் பாட்டே வரும், ஒருஜான் வயிறே இல்லாட்டா இந்த உலகினில் ஏது கலாட்டா, இந்த உணவு பஞ்சமே வராட்டா, இந்த நமக்கு உயிரை வாங்குமா பரோட்டா, சிங்காரிங்கிற படத்தில்.
ம்.
அந்த அளவுக்கு நமக்கு உணவு பஞ்சம் வந்து வெள்ளையர்கள் வெளியே அதெல்லாம் மைண்டில் வச்சுக்கிட்டு தான் இங்கிலாந்தினுடைய பொருளாதாரமும் சேர்ந்து அடிபட்டுருங்கிறதுனால தான் முதல்ல இந்தியாவை கட்டி விடுன்ட்டார்.
ம்.
யாரெல்லாம் சுதந்திரம் கேட்குறே கேட்டு வாங்கிட்டு போயிட்டாரு. பாகிஸ்தான் பிரிச்சுக்கோ, எடுத்துக்கோ, எதை வேணால் எடுத்துக்கோ. பெரியாரை கூப்பிட்டாங்க, இவர் போகாமல் கழுத்து எடுத்துட்டார். திராவிட நாடு வேணா சொல்லி பிரித்து கொடுத்தாருன்னு தான் நம்ம மவுண்ட் பேட்டன் கூப்பிட்டார், இவர் போகாம விட்டார். அதில் தான் அம்பேத்கருக்கு பெரியார் மேலே கடுமையான கோபம் வந்து பிரிச்சுக்கிட்டு போயிருக்கனால ஏன் இப்படி பண்ணிட்டேன்னாரு.
ம். ம்.
அவர் சில காரணங்கள் சொன்னார். அந்த காரணங்களால் நான் வந்து திராவிட நாட்டை நான் கேட்கல அப்படின்னாரு. பெரியார் தெலுங்குன்னு சொல்கிறாங்களே, அவர் கன்னடக்காரர் ஆக்சுவலாக.
ம். ம்.
கன்னட ஆதிக்கம், இந்த தெலுங்கு ஆதிக்கம் அதிகமாக வந்துட்டு தமிழர்கள் ஏமாந்துருவாங்கங்கிற ஒரே காரணத்துல அன்றைக்கி வந்து இந்தியாவோட இருக்கிறதா எங்களுக்கு சேவ் பண்ணியிருக்கார். ஆனால் அதே சமயத்தில் சொன்னார், நீ வெளியே போகிற அது வேற விஷயம், ஆனால் எங்களை இந்த சேட்டு பசங்கிட்ட விட்டு போறியான்னார்.
ம்.
அதனால தான் துக்கத்தை என்னன்னார். இன்றைக்கி அந்த துக்கத்தானே நம்ம அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி வெளியே வர முடியல நம்மளால. ஆனால் இப்போ இதை சொல்லிலாம் போகிறத பார்த்தாக்கா கூடி சீக்கிரம் இந்த மோடி அரசாங்கம் இன்னும் ஒரு தடவை வந்ததுன்னா இந்த விந்திய மலை கீழே இருக்கிற பகுதி எங்களுக்கு சம்மந்தம் இல்லைன்னு பிரிச்சவங்களும் பிரிச்சிருவாங்க, சொல்ல முடியாது.
ம். இப்ப இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் குறித்து நம்ம பேசும்போது எல்லாமே எல்லாருமே முன்வைக்கக்கூடிய ஒரு விஷயமாக என்ன இருக்கு அப்படின்னா, கருணாநிதி அவர்களே நெஞ்சுக்கு நீதி புத்தகத்துல வந்து ஒரே நாடு ஒரே தேர்தலை ஆதரிச்சிருக்காரு அப்படிங்கிற விஷயங்களை தொடர்ந்து முன் வச்சுக்கிட்டே இருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
71ஆம் வருஷம் வரலும் ஒரே நாடு ஒரே தேர்தல் தான். 52 தேர்தல், 57 தேர்தல், 62 தேர்தல், 67 தேர்தல், 71 தேர்தல், அத்தனையிலே அந்த 5 தேர்தல்களிலும் ஒரே நேரத்தில் சட்டமன்றம் நாடாளுமன்றம் நாடு பூரா நடந்தது. அப்படி தான் இருந்தது. 71ஆம் வருஷம் 76ஆம் வருஷம் எமர்ஜென்சி கொண்டு வந்து இந்த அம்மா நாடாளுமன்றத்தினுடைய ஆயுட்காலத்தை 6 வருஷமாக நீடித்ததுக்கு பிறகு தானே இந்த பிரச்சனையே வந்தது. நாடாளுமன்றத்துக்கு தனியாகவும் சட்டமன்றத்துக்கு தனியாகங்கிறது, ஒவ்வொரு மாநிலத்துக்கு தனியாகங்கிறதெல்லாம் அதுக்கப்புறம் தான் வர ஆரம்பிச்சு.
ம் ம்
ஆக அந்த சிஸ்டம் நல்லா தான் இருந்தது. சிஸ்டம் இருந்தது. என்னை பொறுத்தவரையிலும் அது வந்ததுன்னாக்கா பாஜகவுக்கு தான் பின்னடைவு.
எதனால அப்படி சொல்றீங்க ஐயா?
எத்தனை இடத்துல வாக்கு எந்திரத்தை தெல்லுமுள்ளு பண்ண முடியும்? நாடு பூரா நடக்கும்போது ஒவ்வொரு மாநிலமாக இருக்கும்போது தான் வந்து அந்த இடத்துல இருக்கிற தேர்தல் ஆணையரை கையில் வச்சு அதிகாரிகளை மிரட்டி எல்லாம் பண்ணிக்கலாம்.
ம் ம்
நாடு முழுக்க நடக்கும்போது பிச்சுக்கிட்டு போயிடும்.
ஆனா இதெல்லாம் யோசிக்காமையா இப்போ அவங்க வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் வேணும்னு கேட்பாங்க?
தேச தீர்மானத்தை ஆமாம், நிஜமாக இவங்கன்னா ஓகேன்னு சொன்னால் வேணான்னுடுவாங்க அவங்க.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுக்காக செலவிட்டமைக்கு நன்றிங்க.